ಈ ಸಲ ಕಪ್ಪು ಲಾಲಿಪಪ್ಪು. தம்பி பேசு தம்பி.
இது என்ன
கப்பு இருக்கா? உங்ககிட்ட கப்பு இல்லையா எங்களுக்கு கொடுக்க? லாலிபப் இருக்கா?
ஐபிஎல் ஐபிஎல் கப்.
இந்த இந்த வருஷம் கண்டிப்பா கப்பு எங்களுக்கு தான். ஈசாலா கப் நம்தே.
இன்னும் அந்த ஈசாலா கப் லாலிபாப்னே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு யாரு வாயில யாருக்கு லாலிபாப்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
மெரினால கதற விடுவோம், இப்ப கூட பேசினானுங்க.
கடைசியா அந்த சென்டிமெண்ட் பாட்டுலாம் போட்டானுங்க பாருங்க. அங்க சன் மியூசிக்கோட மோசமா இருக்கானுங்க ப்ரோ. வச்சிருக்கானுங்க போல. ஜெயிச்சா ஒரு பாட்டு போடணும், தோத்தா ஒரு பாட்டு போடணும்.
டிஜே தான் கதறிட்டான்.
இனிமேலே எங்களுக்கு நியூ அடித்தாங்கி சிஎஸ்கே தான்.
R C B R C B
பார்வையாளர்கள் கவனத்திற்கு
ஆர்சிபிலாம் ஒண்ணுமே இல்ல. ஈசாலா cup lollipop.
தவிர
C S K C S K
R C B R C B
C S K C S K.
I P L cricket பார்வையிட வரும் பார்வையாளர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நுழைவாயிலில் வரிசையாக நின்று காவல்துறைக்கு போதிய ஒத்துழைப்பு கொடுத்து உதவுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
R C B R C B
I P L cricket பார்வையிட வரும் பார்வையாளர்கள் கவனத்திற்கு மைதானத்திற்கு உள்ளே செல்லும் போது தங்களது செல்போனை தவிர வேறு எந்த விதமான பொருட்களும் உள்ளே
இல்ல, சிஎஸ்கே மேட்ச்னும் போதே ஒரு சூப்பர் எக்ஸைட்டடாக தான் வந்திருக்கோம். அது தோனி வர்சஸ் விராட் கோலின்னும் போது இன்னும் எக்ஸைட்டடாக இருக்கு. ஸோ இன்னைக்கு சிஎஸ்கே வின் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் விராட் கோலி அடிக்கணும்னு லைட்டாக ஆசை இருக்கு. ஸோ பார்க்கலாம்.
ப்ரோ, என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து இவ்வளோ தைரியமா இங்க வந்திருக்காங்க தெரியுமா? அதுக்காகவே நம்ம பாராட்டணும் இந்த பசங்களை. ஸோ ஈசலா கப்பு லாலி பப்பு. தம்பி பேசு தம்பி.
இது என்ன
கப்பு இருக்கா? உங்ககிட்ட கப்பு இல்லையா எங்களுக்கு கொடுக்க? லாலிபப் இருக்கா?
ஐபிஎல் ஐபிஎல் கப்.
இந்த இந்த வருஷம் கண்டிப்பா கப்பு எங்களுக்கு தான். ஈசாலா கப் நம்தே.
அடுத்தது இப்போ மார்ச் டுவெண்ட்டி எயிட் மே மூணும் கன்ஃபார்மாக அடிக்கிறோம். சின்ன சுவாமி எல்லாம் வாங்க, ஓகேவா? இனிமேலே எங்களுக்கு நியூ அடித்தாங்கி சிஎஸ்கே தான். சிஎஸ்கே அவங்க சும்மா தோனி வந்து கடைசியில் மூணு சிக்ஸ் அடிச்சு அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அது சும்மா தோத்த மேட்ச்சில் அடிச்சு என்ன ப்ரோ பிரயோஜனம்? அதில் இது போ கலா கலாய்ச்சி கலாய்ச்சிட்டே தான் இருப்பாங்க. அப்போ ஸ்குவாட் இல்லை அடிச்சிட்டாங்க. இப்போ இதெல்லாம் எல்லாமே இருக்குது, இப்போ அடிக்க வேண்டியது தானே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. இப்போ நாங்கள் தான் இனிமேல் இந்த வருஷம் கப்பே கன்ஃபார்ம் எங்களுக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஈசாலா கப் நம்து.
என்ன சொல்றது, நான் அப்படியே தலையில கை வச்சுட்டு வந்துட்டேன் வெளில, அவ்வளோதான். கேட்ச் அந்த லாஸ்ட்ல விட்டது அது தோத்தோம். பவுலிங் பவுலிங் அவங்க போட்டதுக்கும் லைக் அவங்க அடிச்ச சிக்ஸ் அண்ட் ஃபோர்ஸ் இந்த டீம்ல அடிக்கிறது யாருமே இல்லை. அவங்க இங்க பாருங்க, Dhoni is a part, team member of C S K. He is not the whole team. அவங்களுக்கு அந்த டீமா அந்த கம்போஷர் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது.
ஃபேன்ஸ் எல்லாருமே மத்தவங்க விளையாடுறதுக்கு முன்னாடி யார் வந்து விளையாண்டாலும் தோனி தோனி தோனி.
அது அது ஒரு மாதிரி லூசுத்தனமான ஃபேன்ஸாக இருப்பாங்க. கிரிக்கெட் தெரிஞ்சவங்க யாரும் தோனி தோனி தோனின்னு இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு என்னன்னா டீம் ஜெயிக்கணுமே தவிர ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் அடிக்கிறத செலிப்ரேட் பண்ணக்கூடாது. இப்போ டீம் தோத்துடுச்சுன்னா இன்னும் அந்த சிக்ஸ்க்கு ஃபோருக்கு அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை.
அவங்களுக்கு இது ஒரு ப ஒரு ரிப்ளை ப்ரோ. போன வருஷம் எங்களை ரொம்ப ட்ரோல் பண்ணாங்க தோ ஜெயிச்சதுக்கு. திரும்பி சேப்பாக்கு இன்னும் இது மட்டும் போதாது ப்ரோ, இன்னும் ஒரு கப்பு ஜெயிச்சுட்டு தான் நாங்கள் சொல்லோம் அவங்களுக்கு. ஏன்னா இப்போ இது பண்ணால் நம்ம இது பண்ண முடியாது. ஒரு ஒரே ஒரு கப்பு ஜெயிச்சா போதும் ப்ரோ, அவ்வளோ. திருப்பி நாங்கள் தொடர்ந்து அடிப்போம்.
கும்கலுக்குடி கும்மாவா தலை என்ன சும்மாவா, ட்விங்கிள் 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 லிட்டில் star, தலை இப்போ தலை இப்போ சூப்பர் ஸ்டார்.
மேட்ச் பரவாயில்ல, அவ்வளோ டஃப் கொடுத்தாங்க. சிஎஸ்கே அதுக்கும் தோத்துச்சு ஐம்பது ரன்.
ஆக்சுவலாக வந்து ஒரு பதிமூணு வருஷமாக கழிச்சு ஆர்சிபி வின் பண்ணியிருக்காங்க. Super match. Both are support. ரெண்டு ஃபேன்ஸுமே நல்லா ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக மேட்ச் பார்த்தோம். விராட் கோலி நல்லா விளையாடிருந்தாரு. இன்னும் நல்லா விளையாடி நல்லா இருந்திருக்கும். குறிப்பாக லாஸ்ட்டாக தலை ஒரு ட்ரீட் கொடுத்தாரு, அது போதும். லிட்டில் பிட் தான் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த அஞ்சு ஓமில் நம்ம அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம்.
நம்ம நாலு கேட்ச் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நூற்றி
இல்லை, இம்பார்ட்டன்ட் அந்த கேட்சை மிஸ் பண்ணிடக்கூடாது. மேபி எல்லாமே ஆன் ஸ்பாட்டில் நடக்கிறது தான், அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம் நம்ம அதை. நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க சிஎஸ்கேவும், குறை சொல்ல முடியாது. ஏசல்வுட் வந்து இந்த ஹோமில் வந்து நிறைய மேட்சஸ் அவர் விளையாடி இருக்காரு, அது அவருக்கு சூட்டபுள் ஆயிடுச்சு இன்னைக்கு. அவ்வளோதான் நம்ம பார்க்கணுமே தவிர தலை நல்லா ஃபார்மில் இருக்காரு, அது போதும்.
சடன் சடன் விக்கெட் எல்லாம் வந்துருச்சு சிஎஸ்கே. எழுபதுக்குள்ளேயே அஞ்சு விக்கெட் வந்துருச்சு.
இல்லை, அதுதான் ஏசல்வுட் வந்து இங்கே பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காரு. இந்த நம்ம கிட்ட சிஎஸ்கே நல்லா விளையாடிருக்காரு, அதோடைய ஸ்கில் அவருக்கு யூஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஓ நெக்ஸ்ட் மேட்ச் அவையில் பார்ப்போம். ஹோம் அஞ்சு மேட்ச் நம்மளுக்கு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை
த்ரீ டவுன் இல்லை ஃபோர் டவுன்
இல்லை சார். அவருடைய ரோல் வந்து ஃபினிஷர் தான். இந்த இடத்துல வந்து கரெக்டாக பதிமூணு பாலுக்கு இரு முப்பது ரன் நம்ம வச்சிருக்காரு. நம்மளுக்கு அதுதான் தேவை. அதை கரெக்டாக பண்ணுறாரு, கரெக்டாக போயின்னு இருக்குது. ஓப்பனர்ஸ் நம்ம நல்லா ஆடி கொடுத்தாலும் சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி சிஎஸ்கே சாம்பியன்ஷிப் ட்ராஃபி வாங்குமா?
கண்டிப்பாக நான் சொல்கிற ஒரே விஷயம், இந்த தலை இந்த வாட்டி சிஎஸ்கே கப்பு எடுக்கும், சிஎஸ்கே கப்பு எடுக்கும். லிட்டில் பிட் மிஸ் ஆனால் ஆர்சிபி எடுத்துச்சுன்னா சந்தோஷப்படுற முதல் ஃபேன் நான் தான்.
ப்ரோ அவங்க நல்லா தான் கடைசியில் தோனி வந்து ஆடினாரு, நல்லா டஃப் கொடுத்தாரு. ஆனால் ப்ரோ கலாய்க்கெல்லாம் வரல ப்ரோ. ஒருத்த மட்டும் சுற்றிக்கிட்டு இருப்பான் தெரியுமா, ஆதர்ஸ் ஆதர்ஸ்னு ஒரு குண்டை நின்றுப்பான்ல, ஆதர்ஸ் ஆதர்ஸ்னு ஒருத்தர் சுற்றிக்கிறதுனால அந்த மாதிரி தற்கூரி ஃபேன்ஸை நீங்கள் இது பண்ணாமல் இன்டர்வியூ பண்ணாமல் நல்ல நாலேஜான சிஎஸ்கே ஃபேன்ஸை பிடிச்சி இன்டர்வியூ பண்ணுங்க ப்ரோ. அவனை இங்கே எங்கே எங்கே தேடிட்டு இருக்கீங்கன்னா பார்த்தா சொல்லுங்க ப்ரோ. அவனுக்காக தான் வந்தேன். ஜெயிச்சுட்டு அவன் எதனா பேசுவான், அவனை கதற கதற விட்டு சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஜெயிச்சாச்சு.
கொஞ்சம் எதிர்பார்த்தோம் ஃபைட்டு. போன வருஷம் நடந்த மேட்ச் வந்து கொஞ்சம் ஹை பேசுனாங்க. பட் இந்த கொஞ்சம் நல்லா பண்ணி நல்லா இருந்திருக்கும். பட் நல்லா டீம் வச்சு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ராகுல் திரிபாதி கூடாலாம் தேவையில்லாத வேலை. வரக்கூடிய மேட்ச் நல்ல டீம் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் ஃபைட் கொடுக்கலாம்.
ஜெயிக்க தோக்கிறது வேற, ஃபைட் கொடுக்காம தோக்கிறதுலாம் நல்லாவே இல்லை. இந்த மேட்ச் கொஞ்சம் ரொம்ப போர் அடிச்சுது. வரக்கூடிய மேட்ச் தேவன் கான்வே, அப்புறம் விஜய் சங்கர், இந்த மாதிரி பிளேயர்லாம் உள்ளே கொண்டு வந்து கொஞ்சம் மேட்ச் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா சிஎஸ்கே வந்து வரக்கூடிய பதி பன்னெண்டு மேட்ச்சில் நல்லா உள்ள வந்து குவாலிஃபை ஆக வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் ஒன்று, ஆர்சிபி நல்லா விளாடினார், ஆர்சிபி டீம் நல்லா விளாண்டாங்க, அதெல்லாம் சொல்ல சொல்லவே கூடாது. நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே, விராட் கோலி பட்டிட்டாரு எல்லாருமே பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு சிஎஸ்கே ஃபேன் சார்பாக ஆர்சிபி நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
செம்மையாக இருந்தது ப்ரோ மேட்ச்சு. இதான் என் ஃபர்ஸ்ட் ஐபிஎல் மேட்ச் வேறு. ஃபர்ஸ்டே என் டீம் நல்லா ஜெயிச்சிருச்சு, அதான் எனக்கு சந்தோஷம். விராட் கோலியை பார்த்துட்டேன், தோனி சிக்ஸ் அடிக்கிறத பார்த்துட்டேன். இதுக்கு மேலே என்ன ப்ரோ வேணும் நீங்களே? ஆ கண்டிப்பாக ப்ரோ, தோனி அடிச்சா ஓகே, சிஎஸ்கே ஜெயிக்கக்கூடாது, அவ்வளோதான்.
நான் வந்து கிரிக்கெட்டை லவ் பண்ணக்கூடிய விஷயம், சிஎஸ்கே பிரதர்ஸ் வந்து ஆர்சிபியில் வந்து அங்கே நடந்ததை காட்டிலேயே வந்து இந்த தடவை நீட்டாக தான் பண்ணாங்க. கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பார்த்தாங்க. உண்மையாக ஒரு விஷயம் என்னன்னா, ஆர்சிபி பிரதர்ஸும் சரி சிஎஸ்கே இங்கே வந்து நீட்டாக தான் இங்கே கேம் விளாண்டாங்க. யாருமே ஈகோ பிரச்சனை நடந்து விளாடலை. எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பெரிய கொண்டாட்டமான ஒரு விஷயம் என்னன்னா, சிஎஸ்கே வந்து ஆர்சிபி வின் பண்ணியிருக்கு. அதான் பெரிய விஷயம். எப்பயுமே எயிட்டீன் இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து பேட்டிங் இருந்தால் பவுலிங் இருக்காது, பவுலிங் இருந்தால் பேட்டிங் இருக்காது. இந்த தடவை equal time have to great of the R C B. King Kohli இருக்கிற வரைக்கும் இந்த தடவை வந்து டூ டுவெண்ட்டி தௌசண்ட் மேலாவது இந்த தடவை கிங் கோலி வந்து கப் எடுத்து கொடுத்துட்டு ரிட்டையர்ட் ஆவார். வாழ்த்துக்கள் ஆர்சிபி. Thank you.
Match வந்து actually actually today is my birthday. நான் வந்து சிஎஸ்கேயோட விக்டரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். But still it's very very big disappointment. But okay, will still bleed yellow and will win.
Dhoni மட்டும் தான் டீம் இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ எல்லா ஃபேன்ஸுமே என்ன சொல்றாங்க, தோனி மட்டும் தான் டீம் இல்லை, நிறைய சேஞ்ச் பண்ணணும்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் முன்னாடி வந்துருக்கலாம் இன்னைக்கு.
ஆமா, சீரியஸ்லி.
ஃபர்ஸ்ட் டிவாட்டியார் ஓப்பனிங் இறக்கே தப்பா போச்சு.
ஸோ யா, அது ஒன்று தான் disappointment. But okay, still further matches இருக்கு, எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
ரொம்ப ஓவரா பேசிட்டு இருந்தாங்க. சரியான லெசன், சரியான ரிவெஞ்சு, மாசா விளாண்டாங்க. இன்னும் அந்த ஈசாலா கப் லாலிபாப்னே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு யாரு வாயில யாருக்கு லாலிபாப்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
மெரினால கதற விடுவோம், இப்போ கூட பேசினானுங்க.
ஆமா, கடைசியா அந்த சென்டிமெண்ட் பாட்டுலாம் போட்டானுங்க பாருங்க. அங்க சன் மியூசிக்கோட மோசமா இருக்கானுங்க ப்ரோ. வச்சிருக்கானுங்க போல. ஜெயிச்சா ஒரு பாட்டு போடணும், தோத்தா ஒரு பாட்டு போடணும்.
டிஜே தான் கதறிட்டான், டிஜே ஃபுல் கதறல்
செஞ்சிட்டோம். அவங்க பொருள் எடுத்து அவங்களே போட்டாச்சு. அவங்க டென்லேயே வந்து
தோல்வியை தோல்வியாக தான் பார்க்கணும். ஸோ வின் லூஸுங்கிறது பார்ட் ஆஃப் இதுதான், பார்ட் ஆஃப் இதுதான். ஸோ இது ஒரு தோ இது ஒரு இந்த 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 தோல்வியால் சிஎஸ்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். தோனி மட்டும் டீம் இல்லை, மற்றவங்களும் டீம் தானே. ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா மேலெலாம் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது. அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை அவங்க மல்டவுன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ருத்துராஜ் கெய்க்வாட் டக் அவுட் ஆனதுனால மேபி அது ஒரு thing which we have to. Ruturaj Gaikwad out ஆனோடனே நான் ஃபீல் பண்ணிட்டேன். Because ஒரு கேப்டனாக அவரோட இன்னிங்ஸ் ரொம்ப க்ரூஷியல். அவர் டக் அவுட் ஆனோடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு இதுன்னு.
இங்கே யாரோ ஒருத்தர் சொன்னார், இங்கே தான் சமாதி கட்டிடுவேன் அப்படி இப்படின்ட்டு. தலைவன் வந்து அடிச்சு விட்டா புள்ள. அங்கேயும் பெங்களூர்லேயே அடிப்போம் திருப்பியும். இந்த முறை இந்த முறை நாங்கள் தான் கப்பு கண்டிப்பாக.
பெங்களூர்ல போய் ரிவெஞ்ச் குத்துடலாம் ப்ரோ. போன வாட்டி பெங்களூர்ல தோத்துட்டோம், இந்த வாட்டி வந்து ஜெ- ஜெயிச்சிடலாம். பெங்களூர்ல போய் ரிவெஞ்ச் கொடுத்துடலாம்.
போன மாதிரி தான் தலை அடிச்சோம், திருப்பி திருப்பி அடிச்சது போற தலை.
தலை கலாய்க்கிறவன் கலாய்க்கிறாங்க தலை. ஒரு டைம் எல்லாமே ஒருத்தவங்க எடுப்பாங்க தான் கப்பு. அது ஒரு நிறைய டீம், எதுக்கு பத்து டீம் காம்படிஷன்னா ஒரு டீம் எடுத்து ஜெயிச்சு தான் ஆகணும். பதினெட்டு வருஷம் பரவாயில்ல ட்ரை பண்ணுறோம். லாயலாக இருக்கோமா, இப்போ இருக்க லாயலாக தான் இருப்போம். ஓ இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் கூட ட்ரை பண்ணுவோம் ப்ரோ. ட்ரை பண்ணினே இருப்போம் ப்ரோ.
டிராகன் படத்தை பார்த்து டைலாக் விட்டுனுங்கிறாரு ப்ரோ. டிராகன் படத்தை பார்த்து டைலாக் விட்டுனுங்கிறாரு ப்ரோ.
ப்ரோ தோக்கிற டீம் சப்போர்ட் பண்ணோம் ப்ரோ, ஜெயிக்கிற டீமுக்கே சப்போர்ட் பண்ணாதீங்க. ஆர் சிஎஸ்கே ஃபேன்ஸே நம்மள தான் சப்போர்ட் பண்ணுறாங்க ஆர் ஆர்சிபி அடிக்கணும்ட்டு.
ஆக்சுவலாக சிஎஸ்கே வின்னு தான் ப்ரோ எனக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா விட்டு குத்துட்டோம் நாங்கள், ஒத்துட்டோம்னா கலாய்ச்சி தான் லாலிபாப்பு. நாங்கள் விட்டு தாராளமாக நீங்கள் எடுத்துன்னு போங்கடா அடுத்த மூணாம் தேதி. ஏன்னா இந்த ஐப் அதிகமாக ஏற்றுறோம். இப்போ ஜெயிச்சிட்டோன்னா இவனுக்கு சப்ப டீம் ஆகிடும். சப்ப டீம் தான் ஆல்ரெடி. இதெல்லாம் விட்டு குத்துறோம் நாங்கள்
எப்படி விட்டு கொடுத்தேன்னு சொல்றீங்க
ப்ரோ. விட்டு குத்துவோம். இப்போ கூட லாலிபாப்பு லாலிபாப்பு பசங்க தான் ப்ரோ.
ப்ரோ? ஆர்சி தான் ப்ரோ ஜெயிச்சிருக்காங்க மேட்ச்.
ஒன்று சொல்லட்டுங்களா, சிஎஸ்கே ஜெயிச்சா சிஎஸ்கே கப்பு வாங்கின மாரி. சிஎஸ்கே போய் போய் ஜெயிக்கிறாங்களோ கப்பு வாங்க. லாஸ்ட் வரைக்கும் இந்த கப்பு கூட தூக்குமா, வாட்டர் can கூட தூக்க மாட்டானுங்க. புரியுதுங்களா
இன்னைக்கு மேட்ச் நல்லா விளையாண்டுருக்காங்களே ப்ரோ.
ப்ரோ? அது கேட்ச் மிஸ் பண்ணிட்டோம் ப்ரோ. ஓப்பனாக சொன்னால் ஃபீல்டிங் சரியில்லை, அதனால தான் விட்டோம். இல்லைன்னா நான் ஜெயிச்சிருப்பேன் கண்டிப்பாக. அவனுங்க அவ்வளோ போய் வரத்தெல்லாம் கிடையாது. போலிங் ஏதோ பழம் போலிங் விட்டானுங்க. நம்ம ஆள் சிக்ஸ் அடியில் முடிக்கலான்னு நினச்சானுங்க, பார்த்தா அவுட் ஆகிட்டான். அது நம்ம நம்ம பண்ண முடியாது ப்ரோ.
எப்பவுமே சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு கேட்குற கிரவுண்ட்ல இன்னைக்கு ஆர்சிபி ஆர்சிபின்னு கேட்குது.
கற்றுட்டோம் போ, ஆர்சிபி கற்றுட்டோம். அது அங்கே ஆர்சி அங்கே போவோம்ல பெங்களூருக்கு மூணாம் தேதி மே, அப்போ நாங்கள் வச்சு செய்கிறோம்.
பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு ப்ரோ.
இப்போ இப்போ கூட சொல்கிறேன், ஆர்சிபி ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்க. நாக் அவுட் மேட்ச்சில் போயிடுவாங்க. பதினெட்டாவது வருஷம் சபரிமலைக்கு மாலை போட போகிறாங்க. பதினெட்டு குருசாமி தான் அவங்க, புரியுதுங்களா? லாஸ்ட் வரைக்கும் தலை இருக்குமோ அவங்க ஆளாட்ட முடியாது.
என்ன சொல்ல நினைக்கிறீங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு?
நான் தோக்குறதும் பிரச்சனை இல்லை. இப்போ கம்மியாக தோக்கக்கூடாது, இருபது ரன்லாம் தோத்தா கூட பரவாயில்ல, ரொம்ப கம்மியாக பண்ணக்கூடாது, தோக்கக்கூடாது. அதுதான் மேட்ச்சு. லாலிபப்பே சொல்லண்டா, லாலிபப் பசங்களா திருப்பி லாலிபப்பு உங்களுக்கு வரும் மூணாந்தேதி மே மூணாந்தேதி லாலிபப்பு லாலிபப்பு ஈசாலா கப்பு லாலிபப்பு.
ப்ரோ இது
அப்படிதான் போகல. இப்போ பயப்படக்கூடாது, நம்ம கோட்டையில் நம்ம தான் கெத்தாக இருக்கணும்.
ஆனா உங்களை அடிச்சு விட்டாங்களே இன்னைக்கு.
ஆனால் இவனுக்கு வந்து சீன்லாம் போடக்கூடாது, அங்கே பண்ணுறவங்க இங்கே பண்ணக்கூடாது. சிங்கம் சிங்கம் தான், புரியுதுங்களா? சிங்கம் கோட்டையில் இருக்கிறீங்க, நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம். ராயல் சொல்கிறீங்களா, ராயல்னு, அதுமாரி ராயல் நாங்கள் ஆர்சிபின்னு வச்சுக்காதீங்க, எல்சின்னு வச்சுக்க, லாலிபாப்பு சேலஞ்ச் பெங்களூர்னு வச்சுக்கோங்க. அதை கப்பு அடிக்க மாட்டீங்க நீங்கள், ஓகேங்களா? டாடா லாலிபாப்.